நாத்திகப் போராட்டம். தந்தையின் மறைவுக்குப் பிறகு வறுமை வாட்டியபோது நரேந்திரர் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானார். ஒரு புறம் பசி, மறுபுறம் குடும்பத்தின் அவலநிலை. கடவுள் கருணையுள்ளவர் என்றால் ஒருவேளை உணவிற்காக ஒரு குடும்பத்தை இப்படி தெருவில் அலைக்கழிப்பாரா என்ற கேள்வி அவர் மனதில் விஸ்வரூபம் எடுத்தது. இந்த விரக்தியில் அவர் பகிரங்கமாகவே கடவுள் என்று யாரும் இல்லை என்று கூறத் தொடங்கினார். இதை கேட்ட அவரது நண்பர்கள் அதிர்ச்சியடைந்தனர். நரேந்திரர் நாத்திகராகிவிட்டார் என்றும் தவறான சகவாசத்தால் கெட்டுப்போய்விட்டார் என்றும் ஊர் முழுவதும் வதந்திகள் பரவின. நரேந்திரர் எதற்கும் அஞ்சவில்லை. கடவுள் இல்லையென்றால் இல்லை என்றுதான் சொல்வேன், மற்றவர்களைப் போல வேஷம் போட எனக்குத் தெரியாது என்று துணிச்சலாக நின்றார். இந்த செய்திகள் தட்சிணேஸ்வரத்தில் இருந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் காதுகளுக்கும் சென்றன. ஆனால் மற்றவர்கள் நரேந்திரரைப் பற்றி புகார் கூறியபோது குருதேவர் சிறிதும் கலங்கவில்லை. மாறாக, அவன் அப்படி சொல்ல மாட்டான், அவனுக்கு அன்னை காளியை தெரியும் என்று சிரித்துக்கொண்டே கூறினார். நரேந்திரரிடம் இருந்த அந்த நேர்மையும் சத்தியத்தின் மீது அவர் கொண்டிருந்த பிடிப்பும் தான் அவரை அத்தகைய கேள்விகளை கேட்க வைத்தது என்பதை குருதேவர் அறிந்திருந்தார். பொய் சொல்லி கடவுளை தேடுவதை விட உண்மையாக இருந்து கடவுளை எதிர்ப்பது மேலானது என்ற நரேந்திரரின் குணம் அந்த நாத்திக போராட்டத்திலும் வெளிப்பட்டது. இறுதியில் இந்த தேடலும் போராட்டமுமே அவரை அன்னை காளியின் பாதத்தில் கொண்டு சேர்த்தது.